நமஸ்காரம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சிம்மம் கிருஷ்ணா பேசுகிறேன். இன்றைக்கு நவராத்திரியின் மூன்றாவது நாள். மூன்றாவது நாளில் அம்பாளை வராகி ரூபம் எடுத்து இன்றைக்கு பூஜையில் நிற்கிறாள் அவள். சோ இன்றைக்கு வந்து வராகி பூஜை செய்வது என்பது மிக விசேஷம் நவராத்திரியில். இன்றைக்கு வந்து நான்கு வயது சிறுமியை கல்யாணி வேடம் அணிந்து வராகியை மனதில் நினைத்து பூஜிக்கு பூஜித்து வணங்க வேண்டும். இவளுக்கு உண்டான இன்றைய திருதியை திதியை திருதியை திதிக்கு இந்த வராகி சம்பந்தப்படுகிறார். மலர்களால் கோலம் போடுவது வராகிக்கு மிகவும் நல்லது. மலர் கோலம் இன்று நவராத்திரி கொலுவிற்கு போட வேண்டும். இவளுக்கு பிடித்த மலர்கள் எல்லாம் செண்பகமுட்டு. செண்பகமுட்டுக்கு பூக்களால் இவளை அலங்காரம் செய்வதும், குங்குமத்தால் இவளுடைய அஷ்டோத்திர நாமாவளியை சொல்லி அர்ச்சனை செய்வதும் மிகவும் மிகவும் உகந்தது. இவளுக்கு பிடித்த இன்றைய நைவேத்தியம் என்பது கோதுமை மாவில் செய்யக்கூடிய அவலோகம் என்கிற அல்வாவும் சர்க்கரை பொங்கலும் காராமணி சுண்டலும் மிகவும் விசேஷம் என்று. இவளுக்கு பாடக்கூடிய பாடல் என்பது காம்போதி ராகத்தில் எடுக்க வேண்டும். சோ இப்படி இன்று இவளை பூஜை செய்யும் பொழுது வீட்டில் தானியங்கள் குறைவு இல்லாமல் வளர்ச்சி பெற்று வீட்டில் விருந்துக்கு வருகிறவர்களுக்கெல்லாம் வேண்டிய அளவுக்கு உணவு பரிமாறக்கூடிய வகையில் தானியங்கள் பெருக்கெடுத்து வளர்ந்து அந்த வீட்டில் சந்தோஷங்கள் நிலவும் என்பதே இன்றைய நவராத்திரி மூன்றாம் நாளான திருதியை திதியின் சிறப்பாகும். மேலும் இந்த திருதியை திதிக்கு ஜாதக ரீதியாக திதி சூன்யத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள் என்பது மகரம் மற்றும் சிம்மம். இந்த ராசிகள், அதாவது இன்றைய திருதியை திதிக்கு திதிசூன்யத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள் என்பது மகரம் மற்றும் சிம்மம். சோ மகரத்தின் அனுபி அது அதிபதியானவர் வந்து சனி, சிம்மத்தின் அதிபதியானவர் வந்து சூரியன். சோ யார் யாருக்கெல்லாம் இந்த மகரமும் சிம்மமும் ஜன்ம திதியாக திருதியை திதி வந்து நிற்கிறதோ அவர்களுக்கு சூன்ய ராசிகளாக வந்து நிற்கும். சூன்ய ராசிகள் என்றால் அது எந்த பாவமாக இருக்கிறதோ அந்த பாவம் அவங்களுக்கு சிறப்பாக செயல்படாது என்பதெல்லாம் வந்து சொல்லப்படவில்லை.
பொதுவாகவே என்னவென்றால் இந்த திருதியை திதியும் மகரம் மற்றும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் யாரெல்லாம் பெரியவர்கள், வீட்டில் பெரியவர்கள் இறந்திருக்கிறார்களோ என்றால், சிம்மம் என்றால் சூரியன், மகரம் என்றால் சனி. சூரியன் என்பது ஆத்மா, சனி என்பது கர்மா. சோ இந்த ஆத்மா சம்பந்தப்பட்ட கர்மாக்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கிறது என்றால் இந்த திருதியை திதியில் யாரெல்லாம் திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மற்றும் பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் இவைகளிலெல்லாம் யார் ஜ வந்து இறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு உண்டான இந்த சேர்க்கை என்பது அந்த வீட்டிற்கு சில கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். திருதியை திதிக்கு உண்டான சூன்ய ராசிகள் என்பது மகரமும் சிம்மமும். இந்த மகர ராசியிலோ சிம்ம ராசியிலோ சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய நாட்களில் இந்த திருதியை திதி சேரும் பொழுது வீட்டில் ஏதேனும் பெரியவர்கள் இறந்து அவர்களுக்கு சரிவர கர்மாக்கள் செய்யாமல் இருந்தால் அதனுடைய தோஷங்கள் என்பது ஜாதகத்தை தாக்கும். ஆகவே மறுபடியும் அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இதே திருதியை திதி மகர ராசி சிம்ம ராசியில் லக்னமாகவோ ஜன்ம ராசியாகவோ ஜனித்தவர்களுக்கு அவர்களுக்கு அந்த தசா புத்திகளான சனி சனியின் புத்திகளிலோ சூரியன் புத்திகளிலோ, அதாவது சனி சனி தசா சனி புத்தி, சனி தசா சூரிய புத்தி, சூரிய தசா சனி புத்தி, சூரிய தசா சூரிய புத்தி, இந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு உடல் ரீதியான மனோ ரீதியான சில கஷ்டங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனியோ சூரியனோ மகரத்திலோ சிம்மத்திலோ சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள் என்பது சில பிரச்சனைகளை கொடுக்கும். இதுதான் இந்த திதிசூன்ய ராசிகளின் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். சோ இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் எல்லாம் இன்றைய நாளில் வராகியை பூஜிப்பது என்பது மிகவும் மிகவும் நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் வீட்டில் நவராத்திரியை இன்று வராகி ரூபத்தில் வழிபட்டால் அந்த பெண்கள் மூலமாக வீட்டில் சுபிக்ஷம் பெருகும். ஆண்களாக இருந்தால் இன்றைக்கு வராகி கோயிலுக்கு சென்று வராகி தேவியை பூஜிப்பது என்பது மிகவும் நல்லது. அவளுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லி இருக்கிறேன். அந்த விஷயங்களை செய்து பூஜிப்பது என்பது மிகவும் நல்லது. சனி என்பது தொழில்காரகன், சூரியன் என்பவன் உயர்வை கொடுக்கக்கூடியவன். தொழில் மூலமாக ஒருத்தர் ஒருவர் உயர்வை அடைய வேண்டும் என்றாலும் தொழிலில் சுணங்கல்கள்லாம் ஏற்பட்டு வளர்ச்சி இல்லாமல் இருப்பவர்களாக இருக்கிறவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் இன்றைய தினத்தில் வராகியை பூஜித்தால் அவர்களுடைய அந்த திருதியை திதிக்கு உண்டான சூன்யங்கள் எல்லாம் விலகி அவர்களுக்கு நன்றாக இருக்கும். மேலும் யாரெல்லாம் தொழில் செய்கிறார்களோ, அதாவது மகரம் பத்தாம் பாவமாக வரக்கூடியவர்கள், சிம்மம் பத்தாம் பாகம் பாவமாக வரக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் மற்றும் வந்து இந்த சனி சூரியன் இவர்களெல்லாம் உங்களுடைய சேவை பாவமான ஆறாம் பாவத்தில் இருப்பவர்கள். சம்பந்தம் இல்லை என்றாலும் இந்த சனியின் பாதிப்பும் சூரியனுடைய பாதிப்பும் இந்த திருதியை திதியில் பிறந்தவர்களுக்காக அந்த பாவ ரீதியாக எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தின் தன்மைகளில் கோச்சாரத்திலும் அவர்களுடைய தசா புத்தியிலும் மட்டும் பிரச்சனைகளை கொடுக்கும். சோ இந்த மாதிரி அவர்களுடைய திருதியை திதியில் பிறந்தவர்கள் மகர ராசி சிம்ம ராசியில் ஜனித்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ இப்பொழுது நடந்து கொண்டிருந்தாலும் சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்து கொண்டிருந்தாலும் அவர்களெல்லாம் இன்றைய நாளில் வராகி தேவியை பூஜித்து வழிபட்டால் அவர்களுக்கு தொழில் ரீதியான கஷ்டங்களும் தொழிலில் வளர்ச்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகளும் அகன்று வாழ்வில் அவர்களுக்கு தொழிலில் அதிக வளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து செல்வ வளத்தை கொண்டு வந்த இந்த வராகி சேர்ப்பார். அதேபோல் வீட்டில் சில பெரியோர்களின் ஆத்மாக்கள் சரிவர நிவர்த்தி அடையாமல் வீட்டிலேயே கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தால் இன்றைக்கு திருதியை திதியில் நவராத்திரி கொலுவில் வராகி தேவியை பூஜித்து, அதாவது ஒரு மூன்று வயது சிறுமியை நான்கு வயது சிறுமியை வந்து கல்யாணியாக வேடம் போடச் சொல்லி வராகியாக நினைத்து அவளுக்கு வேண்டிய மங்கள பொருட்களை எல்லாம் கொடுத்து அந்த அந்த சிறுமியிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டால் பெண்கள் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பித்ரு தோஷங்கள் விலகி வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும் என்பதை சொல்லி இன்றைய தினத்தில் நவராத்திரி எல்லோருக்கும் சிறப்பை கொண்டு வர வேண்டும் என்கிறதை சொல்லி இந்த உரையை இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.